அப்பாடா, சாப்பிட்டாச்சு. அடுத்து என்ன?
அந்த ஸ்வீட் மட்டும் பேலன்ஸ் இருக்கு.
சாப்பிட வேண்டியதா?
ம் சரி எடுங்க, சாப்பிடலாம்.
ஏ இருங்க இருங்க, அதுல இருக்கிறதே ரெண்டு குலாப் ஜாமுன் தான்.
ஆமா.
ஸோ நான் ஒரு பாய், அதனால எனக்கு ஒரு குலாப் ஜாமுன். நீங்க ரெண்டு பேர் கேர்ள்ஸ், ஸோ ஒன்று ஷேர் பண்ணிக்கோங்க நீங்க ரெண்டு பேரும்.
இத பாரு, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் பெரியவ. கெஸ்டா வந்தவங்களுக்கு என்ன வேணா வயசுல வேணா பெரியவங்களா இருக்கலாம். ஸோ அந்த ஒரு குலாப் ஜாமுன் எனக்கு தான். நீங்க ரெண்டு பேரும் வேணா ஷேர் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் என்னால முடியாது.
சரி சரி சரி, நான் என்ன சொல்றேன், ஒரு கேம் வைக்கிறேன். அந்த கேம்ல யாரு வின் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃபுல் குலாப் ஜாமுன்.
சரி, எனக்கு எப்படின்னு சொல்லு.
சரி சொல்லு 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 சொல்லு.
கமான் ஆலியா, சீக்கிரம்.
யோசி கொடுங்க, யோசி கொடுங்க.
சரி, நான் ஒரு ஐடியா சொல்றேன். நம்ம ஒரு ஃபுட் சேலஞ்ச் வச்சுக்கலாம். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான்.
ஓகே.
நல்ல ஐடியா தான். Let's start. என்ன சாப்பிட கொடுக்கலாம்?
அழியங்கவா டக்குனு இங்க வந்து கேம் மட்டும் ஸ்டார்ட்னு சொல்ல.
ஸ்டார்ட் தானே சொல்லணும். வந்துட்டேன். Game start.
ம்.
ஏ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களா? இதுக்குதான் உங்க கூட விளையாடுறதே இல்ல. என்ன திருப்பியும் ஏமாத்திட்டீங்கல்ல, போங்க.
ஏய், பாத்து பாத்து பாத்து. ஆலியா, ஆலியா எந்திரி. ஆலியா, ஆலியா, ஆலியா. ஐயோ, அவங்க அம்மா வந்தா நான் என்ன பண்ணுவேன்? ஏய், போய் தண்ணி எடுத்துட்டு வாடா. ஐயோ ஆலியா, எந்திரி ஆலியா. ஐயோ போச்சு, உங்க அம்மாவுக்கு நான் என்னடி பதில் சொல்லுவேன்? எந்திரி, குடு குடு.
ம், தலையில அடிபட்டதால அப்படியே நிக்கிறா. என்ன மூமெண்ட்டே இல்ல. Are you okay baby?
I'm okay baby.
அப்பாடா, நான் கூட நீ கீழே விழுந்ததுல உன் மூளை குழம்பி எல்லாத்தையும் மறந்துருப்பியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஒண்ணுமே ஆவல. உனக்கு தான் மூளையே இல்லைல்ல.
நீங்க தான் என் செல்ல மகிமா ஆச்சே. உங்களை மறப்பேனா?
ம்.
அப்பாடா.
இவன் யாரு? எதுக்கு என் பக்கத்துல உட்காந்துருக்கான்?
என்னது, அவன் யாரா? அவன் தாண்டி உன் தம்பி. நம்ம உன் வீட்ல தான் இருக்கோம்.
என்னது, இவன் என் தம்பியா? இது என் வீடா? என்ன சொல்றீங்க அக்கா?